So polar parrot blue நம்ம அட் அ டைமில் ரெண்டு பேரையுமே இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா breeding பண்ணியிருக்கோம். ஸோ ஒயிட்டும் பண்ணியிருக்கோம், ப்ளூவும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ப்ளூ, நம்ம இது ஒயிட்டு. ஒரு ரெண்டுமே பக்கத்து பக்கத்து டேங்கில் தான் வச்சுருக்கேன். இங்கே ஒயிட் இருக்கும், சாரி இங்கே ப்ளூ இருக்கும், இங்கே ஒயிட் வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுக்கு வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நல்லா இன்றைக்கி பேரண்ட் சைஸ்லேருந்து நம்ம ஃப்ரைஸ் எல்லாம் இன்றைக்கி செப்பரேட் பண்ணிடுவேன். எல்லா ஃப்ரைஸையும் இன்றைக்கி செப்பரேட் பண்ணி எல்லா ஃப்ரைஸையும் ஒரே டேங்கில் நம்ம வந்து க்ரோத் பண்ண போகிறோம். ஒரே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் டேங்கில். இதுக்கு என்ன ஃப்ரைஸு மேக்ஸிமம் நான் வந்து ஃப்ரைஸுக்கு வந்து அந்தளவு நான் என்ன ஃபுட்டு கொடுப்பேன்னா, நான் சொல்லியிருந்தேன் ஃபேன்சி ஹேப்பி ஃபுட்டுன்னு ஒரு ஃபுட்டு உண்டு, அதுதான் கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் மோஸ்ட்டாக இது ஃப்ரைஸ் எது அதிகமாக விரும்பி சாப்பிடும் இந்த போலார் பேரட்டெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொ தொட்டியில் உள்ள அந்த பாசி தான். பேக்டீரியா, சின்ன சின்ன பேக்டீரியா அந்த ஏதாவது வந்துச்சுன்னா அதை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடும் இந்த போலார் பேரட்டு குட்டிகள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஃப்ரேஸ் எல்லாம் அந்த சிமெண்ட் தொட்டி இல்லைன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸு இந்த பாசி பிடிச்ச டேங்கு அதிலலாம் போட்டிங்கன்னா செம க்ரோத்தாக இருக்கும். ஸோ இப்போது இப்போதைக்கு இந்த ரெண்டும் நம்ம ரொம்ப நாளாக நம்ம breeding பண்ணி ஒரே நேரத்தில் ரெண்டையுமே breeding பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசையில் தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா போலார் பேரட் எப்போவுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ ப்ரைஸ் ஆனாலும் சரி. ஆனால் நான் வந்து கன்ஃபார்ம் breeding பேர் மட்டும்தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். அது என்கிட்ட வாங்கி ஏகப்பட்ட பேர் ப்ரீடிங்கும் பண்ணி சே அவங்க நல்லா குட்டியெல்லாம் வளர்த்து அவங்களாம் நல்லா சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மள்ட்ட ஒரு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நம்மளை நம்பலாங்க. நான் கண்டிப்பாக அது விற்றோம்னா அது கண்டிப்பாக breeding பேராக மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் கீழே என்னோடய இந்த சேனல் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் அதையும் நான் அதில் ஆட் பண்ணிடுறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Tata, bye bye, see you, thank you.